அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இன்று நாம் பார்க்க இருக்கும் நபியின் வர வரலாறு நபி லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாறு தான் இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அவருடைய பிறப்பு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் தந்தைக்கும் இப்ராஹிம், நாகூர், ஹாரூன் என்று மூன்று மக்கள் இருந்தனர். ஹரனுடைய மகன்தான் நபி லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஆவார். எனவே இவர் ஹஸ்ரத் இப்ராஹிம் நபியின் சகோதரனின் மகன் முறையாவார். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நாட்டை விட்டு வெளியேற்றிய போது லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் கொள்கையை ஏற்று அவர்களுடனும் வெளியேறினார்கள். இதுதான் ஏகத்துவ பிரச்சாரம். லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சதும் நகருக்கு சென்றார்கள். அல்லாஹ் அவர்களை அம்மக்களுக்கு நபியாக அனுப்பி வைத்தான். இதுதான் நபித்துவம். ஷதும் நகர ஜோர்தான் சாக்கடலின் மேற்புறத்தில் அமைந்துள்ளது. முத்துபாஹாத் என்று ஜோர்தான் நதிக்கு அருகிலுள்ள சதூம், கொமோரா, ஆதம், ஸ்போயின், சுனூக்கு என்னும் ஐந்து நகரங்களை கொண்ட நாடாகும். இந்த காலத்தில் சதும் முக்கியமான ஒரு நகரமாக இருந்தது. அங்கு நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறியபடி இறைவன் ஒருவன் என்ற ஓரிரை கொள்கையை பரப்ப லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சென்றார்கள். சதும் நகர மக்களின் இழிநிலை, அங்கு வாழ்ந்து வந்த மக்கள் விரிப்பதற்கும் அப்பாற்பட்ட ஒழுக்கங்கெட்டவர்கள், மகா கொடியவர்கள், விலங்குகளை விட கீழானவர்களாக இருந்தனர். பிரயாணிகளை வழிமறித்து கொள்ளையடிப்பது அவர்களுடைய அடிப்படை தொழில். பிரயாணிகள் என்ன, அதற்கு முன் மனித சமூகத்தில் யாருமே செய்யாதொரு புதியதொரு பாவச் செயலை அவர்கள் செய்தனர். அதுதான் ஆணோடு ஆண் உடலுறவு கொள்ளும் ஓரினை சேர்க்கையாகும். அதை கேளிக்கை விடுதிகளில் மக்கள் கூடும் பொழுது அந்த இடங்களில் என்று அவர் பார்க்கும் அளவில் எத்தகைய வெட்கமும் இன்றி செய்தனர். தொடர்ந்து செய்து அவர்களுக்கு மிக பழகி போய்விட்டது, இயல்பாகியும் விட்டது. அவமானம் என்ற வார்த்தையே அவர்களது மொழியிலே இல்லை என்று ஆனது. லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இதை பார்த்து கொதித்து எழுந்தார்கள். என்ன கொடுமை இது! படைப்பினங்களிலே இதற்கு முன் எவரும் செய்யாத ஒரு பாவத்தை புரிகிறீர்கள். உங்களுக்கு மனைவிகளாக அமைய பெண்களை இறைவன் படைத்திருக்கிறான். ஆண்கள் ஆண்களுடன் காமம் கொள்கிறீர்களே, எல்லை மீறும் பாவம் புரியும் மக்களாய் இருக்கிறீர்களே நீங்கள் என்று சொல்லி பார்த்தார்கள். விவரித்தும் பார்த்தார்கள், கதறியும் பார்த்தார்கள், கத்தியும் பார்த்தார்கள், இறைவனின் தண்டனையை சொல்லி பயமுறுத்தியும் பார்த்தார்கள். ம்ஹும், எதுவுமே அவர்களின் காதில் விழவில்லை. இதோ வந்துவிட்டார் ஒழுக்க சீலர் என்று கேலியும் கிண்டலும் தான் செய்தார்களே தவிர ஒருவரும் கேட்டு திருந்திய பாடில்லை. நீ உண்மையானவர் என்றால் உம் இறைவனின் தண்டனை எங்கள் மீது கொண்டு வாரும் பார்ப்போம் என்று அகங்காரத்துடன் கூறினார்கள் அந்த மடமக்கள். லூத் நபி அவர்களின் பிரார்த்தனையும் மலக்குமார்கள் மனித ரூபத்தில் வருதலும். லூத் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், என் இறைவனே, குழம்ப செய்யும் இந்த சமூகா சமூகத்தாருக்கு எதிராக எனக்கு நீ உதவி புரிவாயாக என்று பிரார்த்தித்த கூறினார்கள். இறுதியில் ஒரு நாள் இறைவன் நபி லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் துவாவை ஏற்றுக்கொண்டான். இறைவன் மூன்று வானவர்களை அனுப்பி வைத்தான். அந்த மலக்குகள் இறைவனிடம் கட்டளைப்படி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வீட்டிற்கு சென்று முதல் மனைவி சாராவுக்கு மகன் பிறக்கப் போகும் நற்செய்தியை கூறினார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருக்கும் இடத்திற்கு சென்று அந்த ஊரை அழிக்க அல்லாவிடமிருந்து உத்தரவு வந்துள்ளது எனவும் கூறினார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அங்கு லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருக்கிறார்களோ என்று கேட்டார்கள். அதற்கு மலக்குகள், இதில் இருப்பவர்கள் யார் என்பதை நாங்கள் நன்கு அறிவோம். நாங்கள் அனைவரையும் அவர் குடும்பத்தாரை காப்பாற்றுவோம், அவருடைய மனைவியை தவிர என்றார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களுக்கு அச்சம் ஏற்பட்டது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் லூத் சமூகத்தினருக்காக மிகவும் வாதாடினார்கள். கண்டிப்பாக ஒரு நாள் திருந்துவார்கள், அல்லாவின் மீது நம்பிக்கை கொள்வார்கள் என்று கூறினார்கள். இப்ராஹிமோ அம்மக்கள் மீது கொண்ட இரக்கத்தால் அதை பற்றி வாதிடாது, இந்த விஷயத்தை நீர் புறக்கணியும், ஏனெனில் உம்முடைய இறைவனின் கட்டளை நிச்சயமாக வந்துவிட்டது, மேலும் அவர்களுக்கு தவிர்க்க முடியாத வேதனை நிச்சயமாக வரக்கூடியதே ஆகும் என்று அம்மலக்குகள் கூறினார்கள். மேலும் அங்கு எத்தனை பேர் இறை நம்பிக்கையாளர்கள் இருப்பார்கள் என்று மலக்குமார்கள் கேட்டார்கள். அதற்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முன்னூறு பேர் என்றார்கள். இல்லை, நூற்றம்பது பேர் என்றார்கள். இல்லை, நாற்பது பேர் என்றார்கள். இல்லை, பதினாலு பேர் என்றார்கள். இல்லை, ஒருவர் கூட இறை நம்பிக்கை கொள்ளவில்லை என்றார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் வந்த அந்த மூன்று மலக்குமார்களும் ஹஸ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவங்களுடைய பேர் யாரெல்லாம் வந்தாங்கன்னு சொன்னால் ஹஸ்ரத் இப்ரி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், ஹஸ்ரத் மீகாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், ஹஸ்ரத் இஸ்ராஃபில் ஆகியோர் தான் அவர்கள். அவங்க கூட அங்கே அவங்கக்கிட்ட பேச வந்தது மூணு மலக்குமார்கள் வந்தது. மலக்குமார்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வீட்டை விட்டு ஹஸ்ரத் லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருக்கும் நகரத்திற்கு மதியம் வந்தார்கள். அங்கு ஷதூம் ஆற்றை கடக்கும் போது லூத்தின் மகள் தண்ணீர் எடுத்து கொண்டிருந்தார்கள். லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இரண்டு பெண் மக்கள் இருந்தனர். மூத்தவள் பெயர் ரிதா, இளையவள் பெயர் சஜ்ரதா.
மலக்குகள் அந்த பெண்ணின் இங்கு தங்குவதற்கு ஏதாவது இடம் உண்டா என்று கேட்டார்கள். அதற்கு அந்த பெண், இங்கே இருங்கள், நான் வரும் வரை ஊருக்குள் நுழைய வேண்டாம் என்று கூறி வேகமாக சென்றார். ஆண்களை மோகம் கொள்ளும் தம் ஊர் மக்களை பற்றிய பயத்தினால் அவர் அவ்வாறு செய்தார். வேகமாக தந்தை லூத்திடம் சென்று, நாம் ஒருபோதும் பார்த்திராத அழகான இளைஞனை கண்டேன் என நடந்ததை விவரித்து கூறினார். இந்த ஊர் மக்களிடம் அழைத்து வர வேண்டாம். இந்த வெக்கங்கெட்டவர்களிடம் ஏற்கனவே இவர்கள் உங்கள் வீட்டிற்கு யாராகினும் ஆண் விருந்தா விருந்தாளிகள் வந்திருக்கிறார்களா என்று கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள் என்று அப்பெண் கூறினார். லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சதூம் நுழைவாயிலுக்குள் சென்று அவர்களை சந்தித்தார்கள். நாம் தூதர்கள் வானவர்கள் லூத்திடம் வந்தபோது மக்களுக்கு அவர் பெரிதும் விசனமடைந்தார். அதன் காரணமாக உள்ளம் சுருங்கிய சுருங்கியவராகவும் இது நெருக்கடி மிக்க நாளாகவும் என்று கூறினார்கள். அல் குர்ஆன் பதினோராவது அத்தியாயம் எழுபத்தி ஏழாவது வசனம். வந்திருப்பவர்கள் மலக்குகள் என்று லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தெரியாது. அவர்கள் சந்தித்த நேரம் சூரியன் மறையும் நேரம் என்பதால் இருள் சூழும் நேரமாக இருந்ததால் யாரும் பார்க்காமல் வீட்டிற்கு போய் சேர்ந்தார்கள். லூத்தின் குடும்பத்தாரை தவிர வேறு யாருக்குமே தெரியாது. ஆனால் லூத்தின் மனைவியோ வெளியே சென்று தம் ஜனங்களிடம் இந்த விஷயத்தை தெரிவித்து விட்டாள். லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மனைவி ஜனங்களிடம் தன் வீட்டிற்கு வந்திருக்கும் விருந்தினர் பற்றியும் இவ்வளவு அழகான இளைஞர்களை தான் இதுவரை பார்த்ததே இல்லை என்றும் கூறினாள். உடனே அவர்களுடைய சமூகத்தார் அவர்களுடைய வீட்டை நோக்கி விரைந்தோடி வந்து முற்றுகையிட்டனர். அவர்களை கண்ட லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மிகவும் வெட்கப்பட்டார்கள், வேதனை அடைந்தார்கள். லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்தவர்களை நோக்கி, இவர்கள் என்ன என் விருந்தினர்கள், ஆகவே அவர்கள் முன் என்னை கேவலப்படுத்தாதீர்கள், அல்லாஹ்வுக்கு அஞ்சுங்கள் என்றார்கள். அதற்கு அவர்கள், உலக மக்களை பற்றியெல்லாம் பேசுவதை விட்டும் உம்மை நாங்கள் தடுக்கவில்லையா என்று கேட்டார்கள். லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், இதோ என்னுடைய பெண் மக்கள் இருக்கிறார்கள், நீங்கள் ஏதாவது செய்தே தீர வேண்டும் என்று கருதினால் இவர்களை திருமணம் செய்து கொள்ளலாம் என்று சொன்னார்கள். அதற்கு அக்கொடிய மக்கள், நாங்கள் விரும்புவது என்ன என்பதை நீர் அறிவீர் என்று கூறினார்கள். அந்த கொடிய அரக்கர்களிடம் வன்முறைக்கு மத்தியில் லூத் நபி அவர்கள் செய்வதறியாது நின்றார். எப்படியாவது தம் விருந்தினர்களை இக்கொடியவர்களிடம் தீங்கிலிருந்து பாதுகாக்க வேண்டும் என்ற ஆதங்கத்தில் கவலையுடன் இருந்தார். அப்போது விருந்தினராக வந்த வானவர்கள் லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம், மெய்யாகவே நாம் உன்னுடைய இறைவரின் தூதுவர்களாகவே இருக்கிறோம். நிச்சயமாக அவர்கள் உம்மை வந்தடைய முடியாது. எனவே இரவின் ஒரு பகுதி இருக்கும் போதே உம் குடும்பத்துடன் இவ்வூரை விட்டு சென்றுவிடும், உம்முடைய மனைவியை தவிர.
உங்களில் யாரும் திரும்பி பார்க்க வேண்டாம். நிச்சயமாக அவர்களுக்கு வரக்கூடிய ஆபத்து அவளையும் பிடித்து கொள்ளும். வேதனை வர அவர்களுக்கு நிச்சயமாக்க வாக்களிக்கப்பட்ட நேரம் விடிய காலையே ஆகும் என்று கூறினார்கள். லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மனைவியை தவிர அவர்களையும் அவர்கள் குடும்பத்தாரையும் இரவோடு இரவாக திரும்பி பாராமல் ஊரை விட்டு வெளியேறுமாறு இறைவன் வானவர்கள் கூறினார். அவ்வாறே லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் செய்தார்கள். சதும் நகர மக்களின் அழிவு மறுநாள் காலை அதிகாலை இறைவன் அவ்வூரை தோசையைப் போல் தலைகீழாக திருப்பி போட்டான். சுடப்பட்ட களிமண் கற்கள் வானிலிருந்து அம்மக்கள் மீது மழையாய் பொழிந்தன. ஒவ்வொன்றிலும் ஒவ்வொருவரின் பெயர் பொறிக்கப்பட்டிருந்தது. லூத் நபியின் சமூகத்தார் அழிந்தனர். அவர்களின் மனைவியும் அழிந்தாள். லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறுதி காலம். சதும் நகர அழிவிற்கு பின்னர் லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீண்டும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் வந்தனர். வந்து நடந்ததை கூறும் முன்னர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஏற்கனவே அங்கு நடந்து அறி நடந்ததை அறிந்திருப்பது கண்டு ஆச்சரியமடைந்தார்கள். பின்னர் தம் மறைவு வரை அல்லாவின் பக்கம் மக்களை அழைத்த வண்ணம் இருந்தார்கள். ஹஸ்ரத் லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் புனித அடக்கஸ்தலம் தற்போதைய எந்த நாட்டில் இருக்குது அப்படிங்கிறத இன்ஷா அல்லாஹ் நம்ம என்ன செய்வோம், நாளை வரக்கூடிய வரலாற்றில் பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். இன்றைக்கான மூன்று கேள்விகளுக்குள் சென்று விடலாம். இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் பார்க்க எத்தனை வானவர்கள் வந்தார்கள்? சரியா? கேள்வி ஒன்று, எத்தனை வானவர்கள் மேலிருந்து கீழ் வந்தார்கள்? இதுதான் கேள்வி ஒன்று. கேள்வி ரெண்டு, சதும் நகர மக்களோட அழிவை அல்லாஹ் எப்படி எழுதியிருந்தான்? அதாவது அது எப்படி எழுதியிருந்தாங்கிறத நான் உங்களுக்கு இதில் சொல்லியிருக்கேன். நீங்கள் அதை எனக்கு என்ன செய்யணும் சொல்லணும் இன்ஷா அல்லாஹ். கேள்வி ரெண்டு, சதும் நக் நகர மக்களோட அழிவு, அந்த ஊர் அழிஞ்சே போயிட்டு பார்த்தீங்களா, அந்த அழிவு எப்படி இருந்தது அப்படிங்கிறத இன்ஷா அல்லாஹ் நீங்கள் எனக்கு என்ன செய்யணும் சொல்லணும். இது கேள்வி இரண்டு. கேள்வி மூணு, அந்த வானவர்கள் வந்து அந்த பெண்களை பார்க்க வரும்போது, அதாவது லூத் நபியோட லூத் நபியோட பெண்களை பிள்ளைங்களை, சரியா, மகள்களை மகள்களை பார்க்கும்போது அவங்க என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க? கேள்வி மூணு நல்லா புரிஞ்சுக்கோங்க. வானவர்கள் வராங்க. வானவர்கள் வந்து லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மகள்கள் மகளை பிள்ளைய பார்த்து பார்க்குறாங்க. அப்படி பார்க்கும்போது அவங்க என்ன செஞ்சிட்டு இருந்தாங்க? அந்த பிள்ளைங்க என்ன செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க? இதுதான் கேள்வி மூணு. இன்ஷா அல்லாஹ் உங்கள் பதில்களை அனுப்பக்கூடிய எண் ஏழு அறுபத்தி ஆறு எழுபத்தெட்டு எழுபத்தெட்டு எழுநூற்றி நாற்பத்தி அஞ்சு. உங்கள் பெயரை உங்கள் பதிலை அனுப்பும் முன் உங்கள் பெயர், ஊர் மற்றும் ரிஜிஸ்டர் நம்பர் மற்றும் இந்த வரலாற்று கதையோட தலைப்பை இன்ஷா அல்லாஹ் எழுதுங்க. சரி, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.